K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலையில் லம்பாடி காலக்கண்ணுங்க. அதுபோக ஒரு கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு கறவை மாடு, தெளிவான மாடு, நல்லா ஒழுங்காக கறக்கூடிய மாடு, தெளிவான மாடு இருக்குதுங்க. ஒரு செவலை காலக்கண்ணுங்க. விற்பனை பதிவில் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு என்ன தேதி என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குறதுங்க ஒரு செவலையில் வரக்கூடிய லம்பாடிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா செவலை அப்படிங்கிறது ஒரு சந்தன பிள்ளையாக வந்து சேருங்க. காய் அடித்து காது வாட்டி விட்டால் கன்று வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை புடி உயரம் இருக்குது. நல்லா தாடகூடி இல்லாமல் நல்லா நெட் நீளத்தில் ஒரு பதிமூன்றரை புடி உயரத்தில் சுழி சுத்தத்துலைங்க. இன்னும் பல் போடுறதுக்கு ஏழு எட்டு மாதம் ஆகும். வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு பதினாறு மாதம், ஒரு பதினெட்டு மாதம் அனுசரிச்சிருக்குங்க. பல் போடுறதுக்கு குறைஞ்சது ஒன்று ஆறு மாதம் ஆகுங்க. தற்போது உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை புடி உயரத்தில் இருக்குது. தோல் சுத்தம் லேசான பெருமுடியாக இருக்குது. அந்த பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம கழிஞ்சு வரும்போது மாடு காயடிச்சு விட்டிங்கனாலும் நல்லா தெளிவாக வந்து சேருங்க. கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழி, மற்றபடி குழாம்பு, கைகள் ஊக்கம், குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. யாருக்கு எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருக்கும் செலக்ட் பண்ணி நம்ம கொண்டு வர முடியாதுங்க. பொதுவாக நம்ம கொண்டு வந்து போடுறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழியில் இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை கண்ணாக வந்து சேருங்க. காய் உடச்சி விட்டிங்கன்னா நல்ல பெருவீட்டில் வந்து சேரும். அதே மாதிரி வந்து நல்லா வாய் கடிச்சுங்க. தவிடு கொட்டை தீவனத்துக்கும் அருமையாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அன்னாடு போடக்கூடிய பதிவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து கால்நடைகள் வந்துடும். டெய்லி வாங்கிட்டு வந்து டெய்லி விற்பனை பதிவு நம்ம போட முடியறது இல்லைங்க. நீங்கள் மதியம் போடக்கூடிய பதிவுகள் பார்க்கக்கூடிய கன்றுகள் வேணும், மாடுகள் வேணும்னா நேரில் வரவங்க காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வந்துட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி போடக்கூடிய பதிவுகளை பார்த்துக்கலாமுங்க. இந்த கன்று பிடிச்சவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எது இருந்தாலும் நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டுக்குங்க. நம்ம இடம் ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி விலை பேசி முடிச்சிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. அஞ்சு டு பத்து நிமிஷம் டைமுக்குள்ளே அட்வான்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம நிறுத்தி வைக்க முடியுங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகள் கால்நடையில் பொறுத்தளவுக்கு நம்ம டிவியில் பா செல்லில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் உயரத்தில் நீளத்தில் அளவு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன பெருசாகவும் தெரியலாமுங்க, சின்னதாகவும் தெரியலாம். இது வந்து இயல்பான விஷயம், நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். சில ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மதிச்சுக்கிறாங்க. நம்ம ரெகுலராக வாங்கி எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் கன்றுகள் மாடுகள் சோட்டிருக்கும் டி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்குன்ட்டு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு டிவிலெலாம் பார்த்துக்கிறாங்க. அதை பார்த்துட்டு டிவி ஃபுல்லு ஃபுல்லாக மாடாக இருந்தது பார்த்திங்கன்னா கன்று சின்னதாக இருக்குது, மாடு சின்னதாக இருக்குதுங்கிறாங்க. பெருசு சிறுசு அப்படிங்கிறது நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம சொல்லிக்கிறோம். வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க மயிலை மாடு ஒம்பது மாதம் சினை, நாலாவது ஈத்து மாடுங்க. இன்னொரு பத்து நாளில் வந்து கன்று போட்டுக்கும். மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்குது. பின் மாடு ஏற்றம், கொம்பு தலையில், கைகால் சுத்தத்துலேங்க. அதோடைய மாட்டில் குறைப்பழுது குறை களைப்புச்சுழி இல்லாமல் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பிடிச்சிக்கிற மாதிரி இன்னொரு பத்து நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. நல்ல வெயிட் கணத்தில் ரொம்ப கறியிலையும் இல்லாமல் ரொம்ப வாடலையும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மயில மாடு, காங்கை மாடு. போடக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஈத்து கன்றுங்க. கறவை ஒரு ரெண்டு ரெண்டரை வருமுங்க ஒரு நேரத்துக்கு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. பின் மாடில் டாப் குவாலிட்டியான மாடுங்க. கொம்பு தலையிலும் நல்லா சிறப்பான மாடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்குங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வட்டக்கொம்பு நாலாம் ஈத்து மாடு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு நல்ல பின் மாடி தொகைங்க. கறவைக்கு காலை அணைச்சி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அணைக்காமல் கறந்தாலும் தாராளமாக கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. நல்லா அழகா அழகான மாடு, மயில மாடு வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரொம்ப பெருவெட்டு மாடும் இல்லைங்க, அளவு சைஸான மாடு, கரெக்டான மாடுங்க. மற்றபடி மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தொம்பது ரூபா முன்ன பின்ன வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. குழாம்பு, கைகால் ஊக்கம், மாடு ஸ்டைலு, அழகு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல மாடுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று ரெண்டு தான் வருது. விருப்பம் இருக்கிறவங்க நல்ல மாடு இந்த கொம்பு தலையில் வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ரொம்ப பெருவெட்டும் இல்லை, சிறு மாடும் இல்லை, கரெக்டான மீடியம் சைஸ் மாடுங்க. ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. எட்டு டு ஒம்பது மாதம் வயதாச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோங்க. பார்ட்டி நம்ம ரொம்ப கான்டாக்ட் பண்ணால் அட்வான்ஸ் ஒரு மூணு ரூபாய் நாலு ரூபாய் பண்ணியிருந்தாங்க. திருப்பி ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போட்டுட்டோம். மாடு வாங்கினவங்க பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் கால் பண்ணி கேட்டு எடுத்துக்கோங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்தவங்களுக்கு விற்பனை செய்வோங்க. ஏன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்று எட்டுலேருந்து பத்து நாள் ஆகுதுங்க. இன்னையோட மழை காலத்தில் நம்மளும் வச்சுருக்க முடியாது. வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துக்கங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று இருபத்தி ஏழு ரூபா விலை சொல்லிக்கிறோம். கண்ணை பிடிச்சவங்க யார் வேணாலும் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. எல்லா சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று, எட்டு மாதம் ஒம்பது மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டுக்குங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்றுங்க. நல்லா ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பு எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. கைகள் சுத்தம், கொம்பு தலை எல்லா சுத்தமும் இருக்குங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸு, நல்லா துடி துடி துடிப்பு தெளிவான கன்று. சுறுசுறு படபடப்பு, ஜல்லிக்கட்டுக்கு எதிர்காலத்துக்கு பழக்கிறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. தொப்புள் ஊடுருவி தொங்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸு, பின்மாடு ஏற்றம், ரெட்டத்து மேலே அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல, கைகால் சுத்தத்தில், குழாம்பு சுத்தம், எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. சுழிகளும் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மாடு நல்லா மொக்க சைஸில் பெருப்பட்டு மாடாகும். வேணுங்கிறவங்க இந்த கலர் பிடிச்சிருந்ததுன்னா அந்த மாடு பிடிச்சிருந்தா தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தெட்டு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பேர் இருபத்தொம்பது ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. டெய்லி விற்பனை பதிவு போடுறோமுங்க. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு வாடகை தொகை என்ன வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகையை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கனாலும் போதும். முழு தொகையை கட்டிட்டு போகணும் அப்படிங்கிறது யார்கிட்டையும் வந்து நம்ம வற்புறுத்தி வாங்குறதில்ல. கொண்டு போய் இறக்குனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வண்டியில் கொடுத்து விட்டிங்கன்னா போதுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.